அனுமன் சஞ்சீவி மலையை இலங்கை மாதோட்டத்திற்கு எவ்வாறு கொண்டு சென்றார்? ராவணன் இராமன் படைகளுக்கு கடுமையான யுத்தம் நடைபெற்ற போது ராவணன் மகன் இந்திரஜித் பிரம்மாஸ்திரத்தை எய்து இலக்குமணனையும் வானரப் படைகளையும் மூர்ச்சையுறச் செய்கிறான். கிட்டத்தட்ட அது ஒரு இறப்பிற்கு சமம். இந்த நேரத்தில் சாம்பவன் அனுமனை பார்த்து தாமதிக்காமல் இமயமலையில் உள்ள சஞ்சீவிகரணி மூலிகையை கொணர்ந்தால் அனைவரும் பிழைப்பார்கள் என்று விவரத்தை சொல்லியதும் அனுமன் பேருரு கொண்டு சஞ்சீவி மலையை பேர்த்தெடுத்து வருகிறது. ஆனால் இடையில் வரும் பொழுது அந்த மலையானது எச்சர்கள் வாழும் பகுதிக்குள் வர முடியாது என்று நகர மறுக்கிறது. இந்த சம்பவத்தின் போது மலையின் சில துண்டுகள் தமிழ்நாட்டின் சில பகுதிகளில் உடைந்து விழுந்ததாக சில இடங்களை அடையாளப்படுத்தி தமிழ்நாட்டவர்களால் எழுதப்பட்ட தற்கால நூல் குறிப்புகள் கூறுகின்றது. அவை ராஜபாளையத்திற்கு கிழக்கே உள்ள சஞ்சீவி மலை, சதுரகிரி அருகே சதுரகிரி மகாலிங்கம் கோயிலுக்கு வடக்கில் உள்ள சஞ்சீவி மலை, திண்டுக்கல்லில் அமைந்துள்ள சிறுமலை, கொங்கு நாட்டு காங்கேயம் அருகில் உள்ள பொன்னூதி மாமலை, இது போன்ற பல ஊர்கள் கம்பராமாயணம் சஞ்சீவி மலை தொடர்பாக தமிழ்நாட்டு நூல்கள் சில அடையாளப்படுத்துகிறது. ஆனால் இலங்கை வர மறுத்த சஞ்சீவி மலையை பெரும் போராட்டத்தின் மத்தியில் அனுமன் இலங்கைக்கு எடுத்து வந்து அந்த மருந்து காற்று பட்ட உடனேயே இலக்குமணன் உட்பட வானரங்களின் உயிர்களை காப்பாற்றப்பட்டது. அவர்கள் உயிர் பிழைத்தவுடன் இந்த புனிதமான மருத்துவமலை இலங்கையில் இருக்கக்கூடாது என்று சாம்பவான் சொன்னதுக்கு அமைவாக எடுத்த இடத்திலேயே சஞ்சீவி மலையை கொண்டு போய் வைத்ததாக கம்பராமாயணம் யுத்தகாண்டம் மருத்துவமலை படலத்தில் கூறப்பட்டுள்ளது. இதன் காரணத்தினால் தான் மன்னார் தள்ளாடி பகுதியில் மருத்துவ மூலிகைகள் நிறைந்து காணப்பட்டதா என்றால் இல்லை. அதற்கு முன்னதாகவே தள்ளாடி மாதோட்டம் உட்பட இலங்கையின் பல பகுதிகள் பல பல மருத்துவ குணம் கொண்ட மூலிகைகள் நிறைந்த பகுதி. ஏன் இலங்கை மன்னன் ராவணன் ஒரு பிரசித்தி பெற்ற சித்த வைத்தியர், வானசாஸ்திர நிபுணன். ராவணன் எழுதியதாக கூறப்படும் சிந்தாமணி மருத்துவம், ராவணன் பன்னிரண்டாயிரம் உட்பட பல நூல்கள் சித்த மருத்துவத்தின் ஆணிவேராக உள்ளதாக நம்பப்படுகிறது. ராவணன் சித்த வைத்தியம் தொடர்பாக பிறகு பார்ப்போம். மன்னார் மாவட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஆங்கில மருத்துவமனைகள் குறைவு. ஒவ்வொரு கிராமத்திலும் சித்த ஆயுர்வேத வைத்தியர்கள் ஆண்களாகவோ அல்லது பெண்களாகவோ இருப்பார்கள். இவர்கள் பலவிதமான மூலிகைகளை தள்ளாடியின் பல பகுதிகளில் எடுத்துச் சென்று வைத்தியம் பார்க்கப்பட்டதை வயதானவர்கள் கூறுவார்கள். மன்னார் மாவட்டத்தில் பரிகார கண்டல், வஞ்சியன் குளம் போன்ற பல ஊர்கள் சித்த வைத்தியத்தையே அடையாள பெயராக கொண்டு அழைக்கப்படும் கிராமங்கள் இன்றும் உள்ளது. முன்பு வெளி மாவட்டங்களில் இருந்து சித்த வைத்தியத்திற்காக மன்னார் வருபவர்கள் ஏராளம். காலமாற்றம், மக்கள் குடியமர்த்துவதற்காக மூலிகைகள் நிறைந்து காணப்பட்ட சிறு பற்றை பகுதிகள், காடுகள் அழிப்பு, மூலிகை செடிகள் பாதுகாக்கப்படாமை, ஆங்கில மருத்துவத்தின் அதீத வளர்ச்சி, பரம்பரை வைத்தியத்தை கற்றுக்கொண்டு தலைமுறை தலைமுறையாக கொண்டு செல்வதற்கு விருப்பமில்லாமை போன்ற பல காரணங்களால் மூலிகை மருத்துவம் அழிந்து போயுள்ளது. இராமாயணம் என்பது உலகம் முழுவதும் ஏற்றுக்கொண்ட ஒரு விடயம். பல ஆராய்ச்சி வல்லுநர்கள் அதை உறுதிப்படுத்தியுள்ளார்கள். எவரும் பொய் என்று கூறிவிட முடியாது. அதற்கு சான்று பகரும் விதத்தில் மன்னார் மாதோட்டத்தில் பல இடப்பெயர்கள் காணப்படுகிறது. அனுமன் சஞ்சீவி மலையை கொண்டு வந்து அதனை சில மணித்தியாலங்கள் இந்த நிலத்தில் தாங்கி வைத்த பெருமை இந்த மாதோட்டத்திற்கு உண்டு. இவை தொடர்பாக வேறு ஒரு காணொளியில் பேசுவோம்.
வரலாற்று தகவல்களை மதம் சார்ந்து சாதி சார்ந்து பார்க்காமல் தமிழ் இனம் சார்ந்து பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.